அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறையிலிருந்து வரும் பாடல். தலம் திருவாரூர், பண் தக்கேசி, ராகம் காம்போதி, பாடல் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை என தொடங்குவது. ராகம் காம்போதி சொன்ன தாளம் வந்து ஆதி தாளம். ஒரு லைனுக்கு ஒரு ஆதி உட்காரும். பாராயண முறையில் பார்க்கும்போதிங்கன்னா கண்டநடை அப்படியே மாறும். இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்பானை பின்னை என் பிழையை பொறு பானை பிழையெல்லாம் தவிர பணி பானை இன்ன தன்மையன் என்றறி ஒண்ணா எம்மானை ஏலி வந்த பிரானை அன்னம் வைகும் வயற்பழன தனி ஆரூரானை மறக்கலுமாமே. அன்னம் வைகும் வயற்பழன தனி ஆரூரானை மறக்கலுமாமே. கட்டமும் பிணியும் களைவானை காலார் சீரிய காலுடையானை விட்ட வேட்கைவின் நோய்களை வானை விரவினால் விடுதற்கு அறியானை பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிபானை அட்ட மூர்த்தியை மட்டவிழ் சோலை ஆரூரானை மறக்கலோ மாமே. கார்குன்ற மழையாய் பொழிவானை கலைக்கெல்லாம் பொருளாய் உடன் கூடி பார்க்கின்ற உயிர்க்கும் பரிந்தானை பகலும் கங்களும் ஆகி நின்றானை போர்க்கின்ற சுவை தன்னை உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரானை மறக்கலுமாமே. செத்த போதினில் முன்னின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதன் முன்னம் வைத்த சிந்தை உண்டே மனம் உண்டே மதி உண்டே விதியின் பயனுண்டே. முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொழ நின்ற தீமில் ஏருடையானை அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரானை மறக்கலுமாமே. செறி உண்டேல் மனத்தால் தெளி உண்டேன் தேற்ற தாழ்வரும் சிக்கன உண்டேன் மறி உண்டேல் மறுமை பிறப்புண்டேன் வானால் மேல் செல்லும் வஞ்சனை உண்டேன் பொறிவண்டாள் செய்யும் பொன்மலர் கொன்றை பொன் போலும் சடை மேற்புனைந்தானை அறிவுண்டே உடலத்துயிருண்டே ஆரூரானை மறக்கலுமாமே. பொள்ளள்ளி உடலை பொருள் என்று பொருளும் சுற்றமும் போகமும் ஆகி மெல்ல நின்றவர் செய்வன எல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானை வள்ளல் எந்தமக்கே துணை என்று நாளாலும் அமர தொழுதேத்தும் அல்லழங்கழனி பழனத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே. கரியானை உரி கொண்ட கையானை கண்ணின் மேலொரு கண்ணுடையானை வரியானை வருத்தம் களைவானை மறையானை குறை மாமதி சூடர்க்கு உரியானை உலகத்துயிர்கெல்லாம் ஒளியானை உகந்துள்கி நன்னாதார்க்கு அடியானை அடி பேர்கெளியானை ஆரூரானை மறக்கலுமாமே. வாழா நின்று தொழும் அடியார்கள் வானாலும் பெரும் வார்த்தையை கேட்டும் நானாலும் மலரிட்டு வணங்கான் நமையாள்கின்ற தன்மையை ஓரார் கேளா நான் கிடந்தே உழைகின்றேன் கிளைகெளா துணையாம் என கருதி ஆளாவான் பலர் முன்னழைக்கின்றேன் ஆரூரானை மறக்கலுமாமே. விடக்கையே பெருகி பல நாளும் வேட்கையார் பட்ட வேதனை தன்னை கடக்கீழே நெறி காணவும் மாட்டேன். கண் குழிந்திரா பார்க்கையில் ஒன்றும் இடக்கிலேன் பறவை திரை கங்கை சடையாளை ஊமை ஆளையோர் பாகத்து அடக்கி நானை அந்தாமரை பொய்கை ஆரூரானை மறக்கலோ மாமி. ஓட்டி ஆட்கொண்டு போய் ஒளி திட்ட உச்சி போதனை நச்சர வார்த்த பட்டியை பகலை இருள் தன்னை பாவி பார்மன தூரும் அத்தேனை கட்டியை கரும்பின் தேலி தன்னை காதலார் கடல் சூர்தடி திட்ட செட்டிய பண்ணனை பட்டனை செல்வ ஆரூரானை மறக்கலு மாமி. செட்டிய பனை பட்டனை செல்வ ஆரூரானை மறக்கலு மாமி. ஓரூர் என்றுலகங்களுக்கெல்லாம் உரைக்கலாம் பொருளாய் உடன் கூடி காரூரும் கமழ் கொன்றை நன்மாலை முடியன் காரிகை காரணமாக ஆரூரை மறதற்கரியானை அம்மான் தன் திரு பேர் கொண்ட தொண்டன் ஆரூரன் அடிநாய் உரை வல்லார் அமரலோகத்து இருப்பவர் தாமே. ஆரூரன் அடிநாய் உரை வல்லார் அமரலோகத்து இருப்பவர் தாமே. அமரலோகத்து இருப்பவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.